ஓம் ஸ்ரீமத்யை கோதாய நமஹ. ஆண்டாள் நாச்சியாருடைய ஆடிப்பூர மகோத்சவத்தினுடைய ஏழாம் திருநாள் இன்று காலை தாயாரும் பெருமாளும் சேர்த்தியாக வெள்ளி பல்லக்கிலே எழுந்தருளி மாட வீதிகளிலே வலம் வந்து விடாயத்து மண்டபங்களெல்லாம் கண்டருளி ஆடிப்பூர பந்தலிலே திருவந்தி காப்பு நடைபெற்று அங்கிருந்து புறப்பாடு கண்டருளி சன்னதி தெரு வழியாக சர்க்கரைக்குள தெரு, ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள அனைத்து தெருக்களுக்கும் அன்றைய தினம் எழுந்தருளுகிறாள் தாயார். அனைத்து தெருக்களும் எழுந்தருளி ஆண்டாள் நாச்சியாருடைய மிகவும் பிரியமான கிருஷ்ணன் சன்னதிக்கு ஆண்டாளும் பெருமாளும் எழுந்தருளுகிறார்கள். அங்கு தாயாருக்கு திருமஞ்சனம் நடைபெற்று சர்வேஸ்வரனான எம்பெருமான் தன்னுடைய நித்திய விபூதி லீலா விபூதி இரண்டையும் ஆண்டாள் நாச்சியாரிடத்திலே ஒப்படைத்துவிட்டு அவளுடைய திருமடியிலே அனாயாசமாக சயனம் செய்து கொள்கிறார். நாம் அனைவரும் எந்த திவ்யதேசத்திற்கு சென்றாலும் எம்பெருமானை ஆதிசேஷனிலும் திருப்புல்லானியிலே தர்ப்பத்திலும் சயன சேவையிலே நாம் சேவிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும் வருடத்திற்கு ஒரு முறை தாயாருடைய திருமடியிலே எம்பெருமான் ரங்கநாதன் சயனம் செய்திருக்கக்கூடியதான இந்த ஆச்சரியமான சயன சேவையை நாம் அனுபவிக்கலாம். அன்றைய தினம் மாலை முதல் இரவு வரை லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த சயன சேவையை வரிசையிலே நின்று ஆண்டாள் நாச்சியாருடைய கருணை பார்வையை எதிர்நோக்கி மூன்று கிலோமீட்டர் தூரத்திலே வரிசையாக நின்று தாயாரையும் எம்பெருமானையும் ஆண்டாள் நாச்சியார் இதற்காக அன்னோ மார்கழி மாதம் முப்பது தினங்களும் முப்பதும் தப்பாமே என்று விரதம் பூண்டிருந்தாள். அந்த ஆச்சரியமான வைபவம் தாயாருடைய திருமடியிலே எம்பெருமான் சயனம் செய்திருக்கக்கூடிய ஆச்சரியமான சயன சேவையை அனைவரும் கண்டு மகிழ்வார்கள். இரவு அனைத்து வீதிகளும் கண்டருளி மஞ்சள் புதுத்தெரு என்று சொல்லக்கூடியதான மஞ்சப்பூ தெருவில் எழுந்தருளி கண்ணாடி சப்பரம் என்கிறதான அழகிய வண்ண வண்ண கண்ணாடிகளாக ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சப்பரத்திலே எழுந்தருளி பெருமாளும் தாயாரும் நான்கு ரதவீதிகளும் மாடவீதிகளும் கண்டருளி இந்த ஆண்டுக்குரியதான ஆண்டாள் நாச்சியாருடைய நெல் வருமானம் எவ்வளவு என்பதை கணக்கிடும் விதமாக நெல் அளவை கேட்டருளி அங்கே நெல் அளப்பவருக்கு மரியாதை செய்யப்பட்டு ஆஸ்தானம் எழுந்தருளி கண்ணாடி மாளிகையிலே ஏகாந்த சேவை கண்டருள்கிறாள். ஆண்டாள் நாச்சியாருடைய உற்சவத்தை தொடர்ந்து அனுபவிப்போமாக. மங்களானி பவந்து.